அத்தியாயம் ஐந்து நித்திய அந்தி ராணி. வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. மார்க்கன்னா கண்மூடித்தனமான வேகத்தில் அவரை நோக்கி வீசியபோது அட்லஸ் உறைந்து நின்றார். எல்லாம் மிக வேகமாக நடந்தது, அவரது மூளைக்கு பிடிக்க நேரம் இல்லை. ஆனால் பின்னர், திடீரென்று, கடவுளுக்கு எதிரான அச்சுறுத்தலை அவர்களின் துணை அதிகாரிகளால் சிஸ்டம் கண்டறிகிறது. உயர்நிலை அச்சுறுத்தல் கட்டுப்பாடு செயல்படுத்தப்பட்டது. தீங்கு விளைவிக்கும் எண்ணம் குறையும் வரை தனி நபரை அசையாமல் இருக்கச் செய்தல். இலக்கு அவர்களின் கொலை நோக்கத்தை கைவிட்டவுடன் கட்டுப்பாடு நீக்கப்படும். மோர்கன்னா நடு இயக்கத்தை நிறுத்தினார். அவளது நகங்கள் அட்லஸின் தோலில் இருந்து வெறும் மில்லிமீட்டர் தொலைவில் இருந்தன. அட்லஸ் கூட இமைக்கவில்லை. அவர் இன்னும் இடத்தில் பூட்டப்பட்டிருந்தார். சிஸ்டம் தான் என்னை காப்பாற்றியது. இதுவே இறைவனாக இருப்பதன் சக்தி. இது கூட்டாளிகளை மட்டும் அழைப்பது அல்ல. அது முழுமையான ஆதிக்கம், கட்டுப்பாடு. அமைப்பின் மூலம் வரவழைக்கப்பட்ட கீழ்ப்படிந்தவர்கள் விரும்பினாலும் தங்கள் இறைவனுக்கு தீங்கு செய்ய முடியாது. அது பயங்கரமாக இருந்தது. நம்ப முடியாததாக இருந்தது. அவருக்கு முன் காட்டேரி ராணியின் முகம் கோபத்தால் சுருண்டது. அவளது கருஞ்சிவப்பு நிற கண்கள் எரிந்தன, கோரை பற்கள் வெறித்தன, மூச்சின் சீற்றம். அடடா, நான் உன்னை கொல்வேன். ஆனால் அவளால் நகர முடியவில்லை. அந்த அமைப்பு அவளை அப்படியே உறைய வைத்தது. இந்த தரிசு நிலத்திற்கு என்னை வரவழைக்க உனக்கு என்ன தைரியம்? நான் உன்னை கொன்றுவிடுவேன், உன்னை கொன்றுவிடுவேன், திமிர் பிடித்த முட்டாள். மோர்கன்னா கத்தினாள். அவளது குரலில் கோபம் பொங்கியது. அவள் கண்ணுக்கு தெரியாத சக்திக்கு எதிராக அவள் உடலை பூட்டினாள். எட்ரிக் ஒரு அமைதியான பெருமூச்சை விட்டுவிட்டு தலையை ஆட்டினான். கரியனின் தோளில் தட்டினான். போர்வீரன் நிமிர்ந்து மெதுவான மூச்சை வெளியேற்றி தனது வழக்கமான ஸ்டோயி தோரணைக்கு திரும்பினான். உனக்கு என்ன ஆச்சு? அட்லஸ் ஆத்திரமடைந்த பெண்ணை பார்த்து சாதாரணமாக கேட்டார். கொடிய ஒளி அவளிடமிருந்து பரவிய போதிலும் அவள் இன்னும் இருபதுகளின் ஆரம்பத்தில் ஒருவரைப் போலவே இருந்தாள். ஆனால் மீண்டும் அவரது தலைப்பு நித்திய அந்தி ராணி கொஞ்சம் பயமுறுத்துவதை விட அதிகமாக ஒலித்தது. அதில் தவறில்லை. அவள் ஒரு வாம்பயர். எந்த வாம்பயர் மட்டுமல்ல, ஒரு ராணி. என்னை வரவழைக்க உனக்கு எவ்வளவு தைரியம்? அவள் உருமினாள். நீங்கள் ஒன்றும் தாழ்ந்த உயிரினம் அல்ல. என்னை பார்க்கக்கூட தகுதியற்றவர். எனக்கு கட்டளையிடுவதை விட்டுவிடுங்கள். அட்லஸ் ஒரு கையை உயர்த்தி அமைதியாக அவளை அணைத்தான். சஸ்.
அவள் வாய் சட்டென்று அடைத்தது. இப்போது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க முடியுமா? சரியாக எழுந்து நிற்கலாமா? பதிலுக்கு அவள் தோரணை மாறியது. அவள் முதுகு நிமிர்ந்து கைகள் அவள் பக்கமாக விழுந்தன. ஹாமு ஹேமு ஹேமு, அவள் விரக்தியான தொனியில் முணுமுணுத்தாள். என்ன? அட்லஸ் உள்ளே சாய்ந்தார். நீ என்ன சொன்னாய்? அவள் வாய் மீண்டும் திறந்தது. அருகில் வராதே, உன்னை என் அருகில் அனுமதிக்க மறுக்கிறேன். ஓ, நீங்கள் இப்படிச் சொல்கிறீர்களா? அட்லஸ் பதிலளித்தார் தயக்கமின்றி. அவர் கையை நீட்டி மார்க்கன்னாவின் கன்னத்தை மெதுவாக பிடித்தார். அவள் ஆச்சரியத்தில் திணறினாள். ஆனால் அவளுடைய உடல் அமைப்பின் கட்டுப்பாடுகளால் பூட்டப்பட்டது. பார்த்தாயா, என்னால் இவ்வளவு தூரம் போக முடியும் என்றார் அட்லஸ். ஆனால் நான் உன்னை மதிக்கிறேன். அவன் அவளை ஆவேசமான பார்வையை சந்தித்து விட்டுவிட்டான். உன் சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். நீ தயாரானதும் நாம் ஒழுங்காக பேசுவோம். டீல். மோர்கனாவின் கண்கள் சுருங்கின. ஆனால் அவள் எதுவும் பேசவில்லை. நல்லது, அப்படியானால் நீ இப்போதைக்கு இங்கேயே நில் என்று அட்லஸ் தொடர்ந்தார். நீங்கள் ஒரு நியாயமான நபரைப் போல என்னிடம் பேச தயாராக இருக்கும்போது அமைப்பு உங்களை மீண்டும் நகர்த்த அனுமதிக்கும். அவர் பெருமூச்சு விட்டு திரும்பினார். இப்படியெல்லாம் நடக்கும் என்று அவன் எதிர்பார்த்திருக்கவில்லை. அருகில் கூட இல்லை. அவள் எட்ரிக்கைப் போலவே, கரியனைப் போலவே தன் சொந்த உரிமையில் ஒரு ஆட்சியாளராக இருந்தாள். ஒருவேளை இன்னும் அதிகமாக இருக்கலாம். அவளுடைய இருப்பு, அவளுடைய கோபம், அவளுடைய தலைப்பு ஆகியவற்றைக் கொண்டு ஆராயுங்கள். இப்படி முடிவதற்கு அவள் ஒரு பேரழிவைச் சந்தித்திருக்க வேண்டும். அவள் பெருமை குலைந்தது. அவளுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டது. இப்போது வேறொரு இறைவனின் கீழ் சேவைக்கு வரவழைக்கப்பட்டார். ஒரு மனிதர் குறைவாக இல்லை. அவள் ஒருமுறை எத்தனை படைகளுக்கு கட்டளையிட்டாள் தெரியுமா? அவளுடைய நிலை எவ்வளவு உயர்ந்தது? அவள் ஒரு காலத்தில் ஆட்சி செய்த அனைத்தும் என்ன ஆனது? அவனால் சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒன்று தெளிவாக இருந்தது. அவரது முதல் ரேங்க் எஸ் சம்மன் வந்தது. சிக்கல்கள். ஆனாலும் அவர் அதிகம் கவலைப்படவில்லை. இந்த விஷயங்கள் நேரம் எடுத்தன. நாளின் முடிவில் அவர்கள் அனைவருக்கும் இப்போது ஒரு குறிக்கோள் இருந்தது, உயிர் வாழ்வது. அவர்களை அடிமைகளாக நடத்தும் எண்ணம் அட்லஸுக்கு இல்லை. அது அவருடைய ஸ்டைல் இல்லை. உண்மையான அணியை உருவாக்குவதே அவரது குறிக்கோளாக இருந்தது. வலுவான, விசுவாசமான மற்றும் பரஸ்பர மரியாதைக்கு கட்டுப்பட்டவர். அவர்களில் யாரும் அவருக்கு ஒருபோதும் தீங்கு செய்ய முடியாது என்று அமைப்பு உத்தரவாதம் அளித்தாலும் அவர் இன்னும் கட்டுப்பாட்டை விட அதிகமாக விரும்பினார். அவர் தோழர்களை விரும்பினார். கூட்டாளிகள். அவருடன் நிற்பதை தேர்ந்தெடுத்தவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமல்ல. அவர் மோர்கனாவை நோக்கி திரும்பினார். இன்னும் இடத்தில் உறைந்திருந்தார். அவளுடைய வெளிப்பாடுகள் கசிந்தன, ஆனால் அமைதியாக இருந்தன.
நீங்கள் உண்மையில் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று பார்ப்போம். பெயர் மோர்கன்னா நைட் ஷேட். நிலை அறுபத்தொன்பது. பலம் இருநூற்று பன்னிரண்டு, சுறுசுறுப்பு முன்னூற்று இருபத்து நான்கு, நுண்ணறிவு நூற்று இருபத்திரண்டு, அரசியலமைப்பு நூற்று பத்தொன்பது, சகிப்புத்தன்மை நூற்று முப்பத்திரண்டு. வேலை சிறப்பு போராளி. நித்திய அந்தி மாஸ்டரி எஸ் இரத்த இறையாண்மை ஏ வெறித்தனமான பிரதிபலிப்புகள் எஸ் எஸ் அறுவடை செய்பவரின் துல்லியம் ஏ அச்சமற்ற மோதல் ஏ உணர்ச்சி வெடிப்பு ஏ உணர்ச்சி எழுச்சி ஏ. நிலை அறுபத்தொன்பது. அவள் ஏற்கனவே கரியனை விட வலிமையானவளாக இருந்தாள், மேலும் இந்த ஆரம்ப கட்டத்தில் எவருக்கும் இருக்க வேண்டியதை விட மிக அதிகம். அது மிகவும் அதிர்ச்சியூட்டும் பகுதியாகவும் இல்லை. மிகவும் வெளிப்படைந்தவர்கள் ஒரு நிலைக்கு பத்து புள்ளி புள்ளிகளை பெற்றனர். ஆனால் மோர்கன்னாவின் புள்ளிவிவரங்கள்? அட்லஸ் டபுள் டேக் செய்தார். விரைவு கணிதம் அதை உறுதிப்படுத்தியது. தொள்ளாயிரம்க்கும் மேற்பட்ட புள்ளிவிவர புள்ளிகள். அடடா! அவரது மட்டத்தில் அவர் எண்பதுகளில் தள்ளப்பட்ட ஒருவருடன் ஒப்பிடத்தக்கவர். அவளுடைய வகுப்பு நன்மைகளை பொறுத்து இன்னும் அதிகமாக இருக்கலாம். அசாதாரணமானது அதை மறைக்கத் தொடங்கவில்லை. அவள் போரில் ஒரு முழுமையான அசுரன். இப்போது அட்லஸ் மோர்கன்னாவின் திறமைகளில் தனது கவனத்தை திருப்பினார். ஒரு சிறு பார்வை கூட அவன் கண்களை இறுகச் செய்தது. அவர்களில் ஒவ்வொருவரும் ஏ அல்லது அதற்கு மேற்பட்ட தரவரிசையில் இருந்தனர். அபத்தமானது. நித்திய டஸ்க் மாஸ்டரி நிலவொளியின் கீழ் அல்லது இருண்ட சூழலில் சண்டையிடும்போது வலிமை, வேகம் மற்றும் மந்திர செயல்திறனை பெரிதும் அதிகரிக்கிறது. இரவு நேரத்தில் கிட்டத்தட்ட ஒப்பிடமுடியாத செயல்திறனை வழங்குகிறது. இரத்த இறையாண்மை ஒவ்வொரு வெற்றிகரமான தாக்குதலும் இலக்கின் உயிர் சக்தியின் ஒரு பகுதியை உறிஞ்சி ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறது. நீடித்த போரில் உயிர்வாழ்வதை மேம்படுத்துகிறது. வெறித்தனமான அனிச்சைகள் உணர்ச்சி தீவிரத்தின் தருணங்களில் செயல்படும். குறிப்பிடத்தக்க வகையில் எதிர்வினை வேகத்தை அதிகரிக்கிறது, விரைவான ஏமாற்றுதல் மற்றும் எதிர்த்தாக்குதல்களை அனுமதிக்கிறது. உணர்ச்சி ஏற்ற இறக்கம் அதிகரிக்கும் போது அனிச்சை கட்டுப்பாடு குறைகிறது. ரீப்பரின் துல்லியம் பலவீனமான புள்ளிகளை தானாக குறிவைக்க ஆயுத தாக்குதல்களை மேம்படுத்துகிறது, முக்கியமான தாக்க சேதத்தை அதிகரிக்கிறது. கவச எதிரிகளுக்கு எதிரான செயல்திறனை அதிகரிக்கிறது. அட்லஸின் கண்கள் முதல் நான்கில் பூட்டின. எடனல் டஸ்க் மாஸ்டரி மதிப்பிடப்பட்ட is forensic reflex S S. அவள் ஒரு தூய கொலை இயந்திரம். இருளில் அல்லது நிலவின் கீழ் அவள் கிட்டத்தட்ட தடுக்க முடியாதவளாகிவிட்டாள். தன்னை தக்க வைத்துக் கொள்ள எதிரிகளிடமிருந்து உயிர் சக்தியை வெளியேற்றும் அவளது திறனுடன் அதை இணைக்கவா?
பலரை விட அவளால் நீண்ட நேரம் சண்டையில் இருக்க முடியும். அவளுடைய உணர்ச்சிகள் சுழன்றால் அவளுடைய வேகம் அதிகரித்தது. அவள் வரவழைக்கப்பட்ட தருணத்தில் அவள் வெடித்ததில் ஆச்சரியமில்லை. அவளுடைய ஆத்திரம் உண்மையில் அவளது அனிச்சைகளை தூண்டியது. பின்னர் ரீப்பரின் துல்லியம், ஒரு தெளிவான சமிக்ஞை. அவள் ஒரு நெருங்கிய தூர போராளி, அவளுடைய அந்த அரிவாளால் கொடிய அடிகளைச் சமாளிக்க வடிவமைக்கப்பட்டது. பயமற்ற மோதல் நேரடி அச்சுறுத்தல்களுக்கு ஆக்கிரமிப்பு பதில்களை தானாகவே தூண்டுகிறது. மிரட்டல் மற்றும் போர்க்காட்சிகளில் இருப்பை அதிகரிக்கிறது. உணர்ச்சி வெடிப்பு அதிக உணர்ச்சி நிலைகள் தன்னிச்சையான, சீர்குலைக்கும் நடத்தைக்கு வழிவகுக்கும். அச்சமற்ற மோதல் அது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அவள் எப்போது வேண்டுமானாலும் பின்வாங்க மாட்டாள் என்று அர்த்தம். அந்த வகையான பொறுப்பற்ற ஆக்கிரமிப்பு அவளை மற்ற அணியுடன் முரண்பட வைக்கும். மற்றும் உணர்ச்சி வெடிப்பு அவள் வந்த நொடியில் அவளின் மேலான எதிர்வினையை அது விளக்கியது. இறுதியாக, உணர்ச்சி எழுச்சி உணர்ச்சிகள் நேரடியாக மேஜிக் வெளியீட்டை பெருக்கும். உணர்ச்சி தீவிரம் அதிகரிக்கும் போது மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறும். கட்டுப்பாட்டை இழக்கும் அதிக ஆபத்து பரவலான இணை சேதத்திற்கு வழிவகுக்கும். அட்லஸ் ஆழ்ந்த மூச்சு எடுத்தார். கோபம் வரும்போது மட்டும் அவள் வலுப்பெறவில்லை, அவளுடைய மந்திரம் வலுவடைந்தது. அவள் நிர்வகிப்பது கடினமாகவும் கட்டுப்படுத்த கடினமாகவும் ஆனாள். ஆனால் அதிவேகமாக அதிக சக்தி வாய்ந்தவள். வலிமையானது. வேகமாக கொல்வது கடினம். மேலும் அழிவுகரமாக அவள் கோபப்படுகிறாள். அவர் மெதுவாக சிந்தனையுடன் மூச்சை வெளியேற்றினார். சரி, நான் உண்மையில் ஒரு அரக்கனை இழுத்தேன் என்று நினைக்கிறேன். ஒரு மெல்லிய புன்னகை அவன் உதடுகளை இழுத்தது. அவர் உண்மையிலேயே ஒரு பிரத்யேக ரேங்க் எஸ் கதாபாத்திரத்தின் தலைப்புக்கு ஏற்ப வாழ்ந்தார். இப்போது தொடர்ந்து செல்வதற்கான சோதனையை எதிர்க்க இயலாது. அவரிடம் இன்னும் ஏராளமான டிக்கெட்டுகள் இருந்தன, மேலும் அவர் தனது அணியை மேலும் விரிவுபடுத்தினால் கடைசியாக அனைத்தையும் எரிக்க தயாராக இருந்தார். கச்சாவை தொடர்வோம்.